தேசத்திற்கான சுதந்திர இயக்கங்கள் நடந்து கொண்டிருந்த சமயத்திலே பெறப்போகிற சுதந்திரம், கிடைக்கப் போகிற சுதந்திரம், கிடைக்க வேண்டிய சுதந்திரம் சரியானபடி உபயோகப்படுத்தப்பட வேண்டும். சரியான நிர்வாக முறை நம்முடைய நாட்டிலே அமைய வேண்டும். இதிலே தேசபக்தி விஸ்வாசத்திற்கும் சரி, அந்த உழைக்கக்கூடிய திறனுக்கும் சரி, சுயநலத்தை எதிர்ப்பதல்ல நம்முடைய கலாச்சாரம். ஆனால் சுயநலத்தோடு நின்றுவிடாமல் பரந்த மனப்பான்மையுடன் சமுதாய நோக்கத்துடன் செயல்படுவதும் நம்முடைய பாரதிய சனாதன கலாச்சாரம் நமக்கு சொல்லித் தருகிறது. ராமாயணமும் பாகவதமும் பாரதமும் பகவத்கீதையும் நமக்கு சொல்லித்தரக்கூடிய வேதங்கள் உபனிஷத்துகள் சொல்லித்தரக்கூடிய தர்மமாக இது இருக்கிறது. ஆகவே 1925 தேசபக்தியும் தெய்வ பக்தியும் கலாச்சாரத்தை பற்றிய பெருமையும், தனி மனிதனுக்கு அகங்காரம் என்பது உதவக்கூடியது அல்ல என்பது கலாச்சாரத்தினுடைய தத்துவசாஸ்திரத்தினுடைய நிலைப்பாடு. அதே சமயத்திலே ஒரு தேசமாக நாம் பெருமை கொள்ள வேண்டும். இந்த ரிஷிகளுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுபவன், இந்த பரம்பரையிலே வந்தவன், இந்த பாரம்பரியத்தை உணர்ந்தவன் என்கிற ரீதியிலே அந்த சமுதாயமாக இந்த தர்மத்தை சார்ந்தவன் என்கிற முறையிலே நாம் பெருமை கொள்ள வேண்டும். அதாவது கர்வசே கஹோ என்று சொல்கிறார்கள். அப்படி இந்த கலாச்சார பெருமையை ஒரு சமுதாயமாக, சமுதாயத்தினுடைய அங்கத்தினராக நாம் உணரத் தொடங்க வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தோடு இந்த பாரத தேசத்தினுடைய மத்திய மணியாக விளங்கக்கூடிய அந்த விதர்பா என்கிற பிராந்தத்திலே இருக்கக்கூடிய அந்த விதர்பா என்பது மிகவும் புராண சிறப்பு பெற்ற பிரதேசம். அந்த விதர்ப தேசத்திலே இருக்கக்கூடிய அந்த நாகபுரி, அந்த நாக்பூரிலே அந்த RSS Rashtriya Swayam Sevak Sangh என்பதாக ஆரம்பித்து அந்த நாக்பூருக்கு நம்முடைய மகா பெரியவர்கள் அந்த 1930களில் பழைய நிசாம் பிரதேசத்தை கடந்து காசி செல்லும் வழியிலே அங்கு சில காலம் தங்கியிருந்தார்கள். பிறகு ஜபல்பூர், காசி என்று காசி யாத்திரையை செய்தார்கள். அங்கு தேசபக்தி, தெய்வ பக்தி, சமுதாய சேவையை நோக்கமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கமானது தற்பொழுது 99 வருஷங்களை கடந்து 100வது ஆண்டிலே அடியெடுத்து வைத்து விஜயதசமி என்று துவக்கப்பட்ட இந்த சங்கமானது விஜயாதசமி டு விஜயாதசமி, அந்த விஜயதசமி என்பது இந்த வாழ்க்கையிலே நல்ல சங்கல்பத்திற்கான வெற்றியை அளிக்கக்கூடிய விஜயதசமியாக சிறப்பாக அமைவதற்கு குரு பரம்பரையையும் காமாட்சி அம்மனையும் பிரார்த்திக்கிறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.